Sindhu Bhairavi new promo. Arumugam இருந்துட்டு எப்படி என் அம்மாவுக்கு அது மாதிரி ஆச்சு, இப்போ ஒழுங்காக சொல்ல போறியா இல்லையான்றாங்க. சொல்லலைன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியாது, ஒழுங்காக சொல்லு அப்படின்ட்டு கோவப்பட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. அது வந்துன்றாங்க, வந்து போயின்றதை வந்து இழுத்துட்ருக்காது சரியா, இப்போ எனக்கானதை நீ சொல்லி தான் ஆகணுன்றாங்க. சொல்லாமல் மட்டும் இருந்தேன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்ட்டு கோவப்பட்டு கத்திட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க, இது மாதிரி தான் ஆச்சு அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. நான் தான் இது மாதிரி தள்ளி விட்டுட்டேன் அப்படின்றாங்க. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை, இந்த மாதிரி வந்து என் அம்மாவை தள்ளி விட்டு இருக்கன்றாங்க. எல்லாத்துக்கும் காரணம் டிவோர்ஸ், உனக்கு டிவோர்ஸ் தானே வேணுன்றாங்க. இங்கே பாரு, நீ அவ்வளோ கஷ்டப்பட்டெல்லாம் என் கூட இருக்க வேண்டாம் சரியான்றாங்க. உனக்கான டிவோர்ஸாக நான் இப்போவே கொடுத்துட்றேன், தாராளமாக கொடுத்துட்றேன்றாங்க. சந்தோஷமாக அந்த டிவோர்ஸை வச்சுட்டு நீ சந்தோஷமாக இருன்றாங்க. இப்படி இப்போ கஷ்டப்பட்டாலும் என் கூட வாழாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிவோர்ஸ் பேப்பரில் சைன் போட்டு கொடுத்துருவாங்க. அப்போ ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அது வந்துன்றாங்க, சொல்கிறேன்ல டிவோர்ஸ் பேப்பரில் உனக்கானதை நான் சைன் போட்டு கொடுத்துட்றேன், நீ எப்படியும் ஒன்று போ அப்படின்னு சொல்லிடுவாங்க. டிவோர்ஸ் பேப்பரில் சைன் போட்டு கொடுத்துட்டு இனிமேல் ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, ஒழுங்கு மரியாதையாக இந்த வீட்டை விட்டு போயிடுன்றாங்க. உன்னை பார்க்க கூட எனக்கு பிடிக்கல, உன்னை பார்த்தாலே அருவெருப்பாக இருக்கும் அப்படின்ட்டால சொல்லிட்டு ஆறுமுகம் பயங்கரமாக திட்டிட்டு போயிடுவாங்க. அப்போ பைரவி ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. ச்சே, இப்படி ஒரு இக்கட்டான ஒரு நிலமையில நான் மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. இப்படி ரொம்பவே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கேனே நான் அப்படின்ட்டு எல்லா விஷயங்களையும் யோசிச்சு யோசிச்சு ஃபீல் பண்ணிட்டுருக்காங்க. அதோட இந்த ப்ரெமோ முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.